நன்றிகள். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொடர்ந்து திரு சத்யசேகர் அவர்களை மங்களச்சரணை ஏற்றி வைக்குமாறு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து கடற்றொழில் அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு டெவின் அவர்களை மங்களச்சரணை ஏற்றி வைக்குமாறு அழைத்து நிற்கின்றோம்.
ஆளுநராக புதிய பதவி பொறுப்படுத்து நம்முடைய பகுதிக்கு முதல் தடவையாக வருகை தந்திருக்கின்ற ஆளுநர் அவர்களை அன்பு அவை இந்த நியமனம் கிடைத்ததும் நான் பெருமை மகிழ்ச்சி அடைந்தேன், பெருமை அடைந்தேன். ஒரு சரியான ஒரு ஆளை இந்த இடத்துக்கு தெரிவு செய்திருக்கிறார்கள் என்று மிகவும் இலகுவாக பழகக்கூடியவர், சரியான எவரையும் எந்த நேரத்திலேயுமே மதித்து நடக்க நடத்தக்கூடியவர், எந்த சந்தர்ப்பத்திலையும் அவரை அணுகக்கூடிய ஒரு நல்ல மனிதனை தெரிந்த தெரிந்தெடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். அதே வேளையிலே அவருக்கு உம்முடைய ஆசீர்களை தெரிவித்து.
உலக கடற்தொழிலாளர் தினத்தை ஒட்டி இன்று நீங்கள் இந்த நிகழ்வை நடத்துகின்றீர்கள். இதிலே உண்மையிலே கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் திரு சுதர்சன் அவர்கள் பிரதி செயலாளராக இருந்தார். இங்கு அந்த காலத்திலே தான் நாங்கள் இந்த பகுதியிலே பல அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் செய்தோம். அந்த வகையிலே அது என்னுடைய தேவையாகவும் இருந்தது. அந்த வகையிலே அதை நாங்கள் செய்வ-, செய்வதற்கு அ-, அன்றைய நேரம் எங்களுக்கு மிகவும் வாய்ப்பாகவும் இருந்தது. பல வேலை திட்டங்களை நாங்கள் இங்கு செய்யக்கூடியதாக இருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் திரு சுதர்சன் பிரதி செயலாளர் அவர்கள் தான். அவர்கள் தான் இந்த எங்களை நடு கேட்பார், அது இந்த திட்டம் செயற்படுத்த வேணும், அந்த திட்டம் செயற்படுத்த வேணும் மிகவும் முனைப்பாக இருந்தவர். இன்று இந்த யாழ்ப்பாணம் பிரதி செயலாளராக இருக்கின்ற காலத்திலே பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கும் அதை இன்னும் அவர் சிறப்பாக செய்வதற்கும் என்ன மிக ஆர்வமாகவும் அக்கறையாகவும் உள்ளவர். அவர் நான் அந்த நேரத்தை நான் நினைவு கூறுகிறேன். அந்த காலத்தில் நாங்கள் செய்த வே-, வேலைகளை அது அந்த நான் நிகழ்விலே இன்று எங்களுக்கு இந்த இன்றைய காலகட்டத்திலும் நமக்கு இன்று இங்கு வருகை தருகின்ற கௌரவ கடற்றொழில் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் santhirasekaran அவர்கள் இன்று இங்கு வர முடியாமல் போய்விட்டது. அவர் இங்கு இந்த உங்களுடைய கடற்றொழில் அமைச்சருடைய அமைச்சராக இருக்கின்றார். ஆகவே நாங்கள் இனி வருங்காலத்திலே கூடுதலான அபிவிருத்தி திட்டங்களை எங்களது வடக்கு ப- ப- பகுதியிலே நாங்கள் செய்ய செய்ய முடியும். அந்த வகையிலே நான் அவர் அவர் வராவிட்டாலும் அவர் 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 கட்டாயம் இதை இந்த இதிலே அக்கறையாக உள்ளவர். இந்த அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் வருங்காலத்திலே செய்யலாம் என்று அஹ், நான் உங்களுக்கு அஹ், நினைவூட்ட விரும்புகிறேன். மற்றும் இன்றைய அஹ், இந்த கட கடத்தொழிலாளர்கள் உண்மையிலே அஹ், ஒரு மிகவும் ஒரு கஷ்டப்பட்டு செய்கின்ற வேலை. அவருக்கு இன்னும் தேவைகள் இருக்கின்றன. நாங்கள் அந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு கூட நாங்களும் ம- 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 திரு முனை முனைப்புடன் செயற்பட்டோம். தலைவர் அவர்கள் கூறியது போல இப்போது திரு சுதர்சனுக்கும் அவர்கள் அந்த பிரதேச தெரியும். அவர் சே சேர்ந்தால் நாங்கள் பல அனுமதிகள் எல்லாம் எடுத்தோம். ஆனால் கடைசி வரையில் அது எங்களுக்கு அந்த குறிக்கப்பட்ட குறிக்கப்பட்ட காலத்துக்குள்ள அதை தான் முடிக்கலாமோன்னு தெரியாததால் எங்களுக்கு அது பெரிய பிரச்சனை ஆகி போய்விட்டது. ஆனால் நாங்கள் வருங்காலத்திலே அதில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கௌரவ அமைச்சர்களுடைய ஆஹ், உதவியை பெற்று அதை செயற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்றும் இங்கு நீங்கள் ஆஹ், இந்த நினை நினை இந்த இந்த நாளை ஒட்டி நீங்கள் உங்களுடைய அங்கத்தவர்கள் மற்றும் அஹ், பிள்ளைகளுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு வருகிறீர்கள். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. ஒரு ஒரு சமூகம் முன்னேறவாக இருந்தால் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் மற்றவர்கள் ஆ- ஆதரவு இல்லாதவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதும் தானே மிக முக்கியமானது. அந்த வகையிலே நீங்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற சமூக பணிகள் அதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் உங்களுடைய அஹ், தேவைகளுக்கு நாங்கள் நிக்க நிச்சயமாக முக்கியத்துவம் கொடுத்து செய்வோம். இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த அபிவிருத்தியிலே தான் மிக முக்கியமான பங்கு எடுக்கும் எடுக்கும். அந்த வகையிலே உங்களுடைய தேவைகளை வருங்காலத்திலே நாங்கள் ந- ந- நிறைவேற்றுவதற்கு ஆம், என்னாலான சகல உதவிகளையும் எடுப்பேன். கௌரவ அமைச்சர் ஆ, ராமலிங்கம் santhirasekaran அவர்களுடைய அவர்கள் இந்த கடத்தொழில் நீரிய வளங்களுடைய அமைச்சராக இருக்கின்றபடியாலே அது எங்களுக்கு இன்னும் மிக இலவாக இருக்கும். அந்த வகையிலே இந்த உங்களுடைய அஹ், மேலும் நீங்கள் ஒரு அஹ், அஹ், பல அஹ், இந்த- இந்த வசதிகளோடு கூடியவர்களாக கூடுதலான வருமானத்தை பெறக்கூடியதாக வர வேண்டும்.
என்ன உங்களோட சவுண்ட் டிக்காகுது? சும்மா ஒரு சவுண்டும் கேட்காது.
அதுதான் எங்களுடைய எல்லாருடைய விருப்பம். எல்லாரும் ஒரு முதல் முதலாளி மாதிரி வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கூட விருப்பம்.
அவனுக்கு பேட்டரி இல்லையா? டிவைஸ் ஒன்றும் இல்லை.
ஆகவே அந்த வகையிலே வருங்காலத்திலே நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு உங்கள் அனைவரும் அனை- எல்லா அனைவரும் இணைந்து நாங்கள் ஆஹ், உ- உத- பாடுபடுவோம் என்றதை கூறி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
சும்மா கேட்குற மாதிரி. கூட உனக்கு இல்லையா?
நன்றி, வணக்கம்.
நம்பர் தான்.
விக்டர் தமசின்.